ஐயா போதும், எல்லாருமே தெரியுறாங்க, போதும். அவங்கெல்லாம் பாவம் நகர்ந்து நகர்ந்துட்டு இருக்காங்க. பெருமதிப்பிற்குரிய பெருமதிப்பிற்குரிய என் சொந்தங்களான பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்க எல்லோரையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் உங்கள் வீட்டு பிள்ளை டிடிவி தினகரன் அவர்களுடைய மனைவி அனுராதா தினகரன். உங்களெல்லாம் பார்க்க வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பதினாலு வருடங்கள் கழித்து வந்தாலும் என் கணவரை நீங்க எல்லாம் மறக்கவே இல்லை. நீங்க உங்க மனசுலயே வச்சிருக்கீங்க. அவர் வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா? உண்மைதானா நான் சொல்றது? இதேதான் இதேதான் தேனி தொகுதி முழுவதும் அவருடன் நான் சென்ற அந்த ஆறு நாட்களும் மக்கள் ஓடி வந்து சொன்னது இதுதான். நீங்க வருவீங்க வருவீங்கன்னு ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் நாங்க எதிர்பார்த்து காத்திருந்தோம்னு. அந்த நம்பிக்கை அதுதான் கடவுள் கொண்டு வந்து இன்னைக்கு உங்களோட அவரை சேர்த்து வச்சிருச்சு. இந்த முறை அவர் இங்கே வேட்பாளரா நிக்கிறாரு. நீங்க நிச்சயமா ஜெயிக்க வச்சிருவீங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு, ரெண்டு பேருக்குமே இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் மனநிறைவோட, அவர் மனநிறைவோடு இருக்காரு இங்க தேனி தொகுதிக்கு வந்தபோது. எதுக்காக சொல்றேன்னா, வெற்றி தோல்வி அதெல்லாம் அப்பாற்பட்டு உங்களுடைய இந்த பாசம் பிரியம்லாம் அவர் ரொம்ப கலங்கடிச்சிருச்சு. அவர் சொன்னார், நான் மறுபடியும் என் சொந்தங்களோட வந்து சேர்ந்துட்டேன். இந்த தேனி தொகுதி மக்கள் தான் அம்மா அவர்கள் அவரை அரசியல்ல முதல் முதலா வெளிப்படையாக அரசியல்ல இந்த ஊர்ல தான், தேனி தொகுதியில தான் நிக்க வச்சாங்க. இங்கேதான் அவருடைய அரசியல் பிறப்பிடமே. இங்க நீங்க அமோக வெற்றி பெற வைத்து, இந்த இதுதான் தாய் தாய் வீடு. அவருடைய அரசியலுடைய வாழ்க்கைக்கு இங்க தேனி தொகுதி தான் தாய் வீடுங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அதுக்கே நாங்க நன்றி கடன்பட்டவர்கள்.
இது ஒரு பந்தம், இது இந்த ஜென்மத்துல உள்ள பந்தம் இல்லை. ரொம்ப ரொம்ப பல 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 என்ன சொல்றது, பூ பூர்வ ஜென்ம பந்தம்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். அதனாலதான் அந்த பதினாலு வருடங்களுக்கு பிறகும் இந்த அமோக வரவேற்பு, இந்த மாதிரியான ஒரு நீங்க இன்னும் நினைக்கிறீங்க அவர் வரணும் அப்படின்ற அந்த எண்ணம், இதைதான் அவர் அவர் கொண்டு வந்து சேர்த்திருக்கு. இதுக்கு நாங்க கொடுத்து வச்சவங்க, உங்களுக்கு கடமைப்பட்டவர் அவர், நன்றி உள்ளவர் அவரு. கண்டிப்பா இப்பொழுதும் அதே டிடிவி தினகரனாகத்தான் அவர் திரும்பி வந்திருக்கார் இந்த தேனி தொகுதிக்கு. அவர் உங்களுடனே இருந்து உங்களுக்காக உழைப்பார். இந்த முறை அவர் என்னிட்ட சொன்னதே, இங்க வரும்போது நான் வெற்றி பெற்றனா இங்க உள்ள மக்களுக்கு நான் வளர்ச்சி திட்டங்களை கண்டிப்பா கொண்டு வருவேன். வளர்ச்சி திட்டம் தான் உங்களுடைய வாழ்வாதாரத்தையே பெருக்கும். இப்ப கொடுக்குறாங்களே இந்த முந்நூறு ரூபா ஐநூறு ரூபா, இது ஒரு நாள் கொடுக்குற விஷயம் இல்லை. நான் சொல்றது அவருடையது நிரந்தரமாக உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழி பிறக்கணுங்கிறதுக்காக, உங்களுடைய வாழ்வாதாரத்தையே தூக்கி நிறுத்தணுங்கிறதுக்காக, மாதம் முழுவதும் வருடம் முழுவதும் உங்களுக்கு வருமானம் வருவதற்காக அவர் வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வரணும்னு அவருடைய எண்ணம் அது. இந்த முறை அவர் எம்பியா இருந்து ஜெயிச்சாருன்னா கண்டிப்பா அதை செய்வேன், அப்படி அதுக்கான முயற்சிகளை நான் ரொம்ப எடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. அது ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு கொடுக்குற இந்த முந்நூறு நானூறு எல்லாம் ஒரு வருமானம் இல்லை உங்களுக்கு. இது ஒரு நாள்ல இருந்து என்ன பண்ண போகுது? இதுல வயது வித்தியாசம் இல்லாமல் வயதானவர்கள்ல இருந்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. வயது சின்ன வயசு பசங்க கூட படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போக முடியாம இருக்காங்க. அதை தான் அவர் ஒவ்வொரு இடத்துலயும் அதை சொல்லிட்டு வர்றார். அதே போல இந்த முறை அவர் உங்களுடன் இருந்து உங்களுடைய தேனி தொகுதியுடைய வளர்ச்சியில ரொம்ப முக்கியமா நான் கவனம் செலுத்தணும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கான வாய்ப்பை நீங்க கொடுக்கணும். இதெல்லாம் நிரந்தரமான ஒரு உங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு வருமானத்தை கொடுக்கணும்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கான வாய்ப்பையும் நீங்க கொடுத்து அவரை செயல்பட விடுங்க. இந்த முறை அவரு அந்த மாதிரி எண்ணத்துலதான் வந்திருக்காரு. அவர் எண்ணம் ஈடேற வேண்டும். நீங்க எல்லாம் எங்க சொந்தங்கள். உங்களுடைய இந்த பிரியமும் பாசமும் அவரை ரொம்ப கட்டி போட்டு வச்சிருக்கு. இந்த தேனி தொகுதியோட மக்களுடைய பிரியமும் பாசமும் கட்டி போட்டு வச்சிருக்கு. இப்போ அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கார். தேனிக்கு வந்து நிக்கிறேன்னு முடிவு எடுத்த உடனேயே அவர் அவ்வளவு சந்தோஷமா இருந்தார். அவர் குக்கர் சின்னத்துல நிக்கிறார். இந்த குக்கர் சின்னம் ஆர்கே நகர்ல அமோக வெற்றி பெற்ற சின்னம். இந்த குக்கர் சின்னம் எவ்வளவு எதிர்ப்புகளுக்கு இடையில இது ஜெயிச்சிருக்குன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த சின்னத்தை எடுத்துட்டு வந்திருக்காரு இந்த முறை. இந்த முறை நீங்க எப்படி ஆர்கே நகர்ல அந்த குக்கருடைய அந்த எந்திரத்துடைய பட்டனே, அந்த மெஷினோட பட்டனே ஆடி போச்சுன்னு சொன்னாங்களோ, அதே போல இந்த முறையும் நீங்க தேனி மக்கள் இவ்வளவு சொந்தங்களாக இருக்கும்போது அது சாதாரண வெற்றியாக இருக்கக்கூடாது, அமோக வெற்றியா இருக்கணும். வரலாற்றிலேயே, தமிழக வரலாற்றிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்துல நீங்க அவரை ஜெயிக்க வைக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இது தமிழகம் மட்டுமில்ல, தேனி தொகுதி மட்டுமல்ல, தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவுக்கே இப்படி செயல்பட்டால் மக்கள் இவ்வாறு இந்த மாதிரியான வெற்றியை கொடுப்பாங்க அப்படிங்கிறத நீங்க உலகத்துக்கு காட்டணும். இது நான் அவருக்காக மட்டும் சொல்லல, இனிமே வருங்காலத்தில் ஒவ்வொரு வேட்பாளர் நிற்கும் போதும் இதை யோசிக்கணும், நம்ம மக்களுக்கு செய்யணுன்றதை யோசிக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. இதை அதனால சொல்லிக்கிறேன். நீங்க குக்கர் சின்னம் இங்க உள்ள எல்லாருக்கும் தெரியும், ஒரு குக்கர் சின்னத்துலன்னு நான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன். இங்க வர முடியாத பெரியவங்க எல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி வேற ஒரு சின்னத்துல அவர் நின்னார், அந்த குழப்பம் வராத அளவுக்கு நீங்க அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. அவருக்கு போடணும்னு ஆசைப்பட்டா கூட அவங்களுக்கு அந்த சின்னத்துல ஒரு சின்ன சந்தேகம் இருக்கும். அதனால நீங்க அவங்கள்ட்ட இந்த குக்கர் சின்னம் குழப்பம் வராம இருக்கிறதுக்கு சொல், இந்த குக்கர் சின்னத்துல அவர் TTV தினகரன் அவர்கள் நிக்கிறாருன்னு நீங்க எடுத்து எடுத்து சொல்லணும். அது எங்களுக்கு நீங்க செய்யற உதவி. இப்ப இப்ப போடுற வயது வந்த இப்ப போடுற பசங்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லுங்க. அவருடைய செயல்பாடு அந்த பத்து வருடங்கள் உங்களுடன் இருந்த போது எப்படி இருந்ததுன்றதை நீங்க எடுத்து சொல்லுங்க. உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்கள் வீட்டுக்கு சகோதரனாக அவர் இருந்திருக்காரு அப்படிங்கிறதையும் நீங்க எடுத்து சொல்லணும். இந்த குக்கர் சின்னம் அமோக வெற்றி பெறணும். நீங்க நிச்சயம் வெற்றி அடை செய்வீங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் உங்களுடைய ஆதரவு அந்த அளவுக்கு எங்களுக்கு நம்பிக்கையை கொடுத்திருக்கு. சரி, வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் குக்கர் சின்னத்துக்கு ஒரு முகமா நீங்க எல்லாரும் போடணும்னு தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். இந்த குக்கர் சின்னம் உங்களுடைய அடிப்படை தேவைகளை எல்லாம் நிறைவேற்று நிறைவேற்றுவதற்கான சின்னம். நீங்க குக்கர்ல போடுற ஒரு ஒரு ஓட்டும் இந்த தேனி தொகுதியின் வளர்ச்சிக்கான ஓட்டுங்கிறத நீங்க எல்லாரும் மனசுல வச்சுக்கிட்டு கண்டிப்பா நீங்க குக்கர் சின்னத்தை அமோக வெற்றி பெற வைக்கணும். அதை விட முக்கியம் உங்கள் வீட்டு பிள்ளையை நீங்க ஜெயிக்க வைக்க போறீங்கன்றத மனசுல வச்சுக்கிட்டு நீங்க அமோக வெற்றியை தரணும். நீங்க உரிமையா அவர்கிட்ட கேட்க முடியும். நான் பார்த்திருக்கேன், அந்த பத்து வருடங்கள் இந்த தேனி தொகுதிக்கு அவர் வரும்போது நாங்க வண்டியில போயிட்டு இருக்கும் போதே அப்படி நடுவுல வந்து அப்படி நிப்பாங்க, அடிப்பாங்க டிரைவர்லாம் சடன் பிரேக்கு. அந்த அளவுக்கு உரிமை எடுத்துக்குவாங்க அவர்கிட்ட, உரிமையா கேட்பாங்க, எந்த வேணும் எங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நான் வருகிற வழிகளில் எல்லாம் பாக்குறேன், இது மாதிரி கிராமங்களுக்கு போறப்பெல்லாம் பாக்குறேன், அவ்வளவு செஞ்சிருக்காரு. எனக்கே தெரியல, அது அவருக்கே தெரியல செஞ்சதெல்லாம். நான் கேட்டேன், உங்களுக்கு இதெல்லாம் ஞாபகம் இருக்காரு? ஒரு இடத்துக்கு போறேன், அம்மா நீங்க தாம்மா வந்து இங்க இந்த கோயிலுக்கு பணம் கொடுத்தீங்க வந்துன்னு. அந்த அளவிற்கு மக்கள் அவரை நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க. அதே மாதிரிதான் நீங்களும், நீங்க எல்லாம் தேனி மக்கள், நீங்கெல்லாம் எங்களுடைய தெய்வம். இது ஏதோ ஓட்டு வாங்குறதுக்காக சொல்லல, நானும் அவரும் மனநிறைவோடு இருக்கோம். இந்த தேனிக்கு வந்ததுக்கு அப்புறம் மனநிறைவோடு இருக்கோங்கிறத. ஏன்னா அவர் எப்போதுமே வெற்றி தோல்வியை ஒரே மாதிரி எடுக்கிறவரு.
நல்லது கெட்டது எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் எடுப்பார். அவர் எதற்கும் பயப்படவும் மாட்டார், நியாயத்துக்கு தான் நிற்பார், நியாயம் பக்கத்துல. அதனால சொல்றேன், இது ஓட்டுக்காகவோ இதுக்காக இதுக்காக என்ன அனுப்பவும் இல்லை. அவர் அவர் சொன்னதே, என் சொந்தங்கள்லாம் இருக்காங்க, நீ போய் பார், அதுதான் அவர் என்னட்ட சொன்னார். அதனால நீங்க நீங்க அதிக வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க வைக்கணும்னு நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். இந்த முறை ஓட்டு ஓட்டு மெஷின்ல முதல் ஓட்டு மெஷின்ல ஐந்தாவது வரிசையில இந்த குக்கர் சின்னம் இருக்கு. நீங்க எல்லாம் மறக்க கூடாது. அந்த குக்கர் சின்னத்துக்கு நீங்க ஆர்கே நகர்ல போட்ட மாதிரி அதிகமா அந்த பட்டன் ஆடுற அளவுக்கு நீங்க அந்த அமோக வெற்றியை கொடுக்கணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். குக்கர்னா TTV, டிடிவினா நன்றி, வணக்கம்.
கண்ணே இப்படி வா, இப்படி வா, கண்ணே கண்ணே இப்படி வா, கண்ணே இப்படி வா, கண்ணே இந்த லைன்ல போ சாமி, இந்த லைன்ல வா. தள்ளுங்க தள்ளுங்க, கண்ணே இந்த பக்கம்
அப்படியே விலக்கி விடுங்க, விலக்கி விடுங்க. கொஞ்சம் ஓரமா நீங்க நடுப்பா ஓரமா நீங்க.
லேடிஸ் பூரா இங்க இருக்கிறாங்க. கண்ணே இங்க வழி விடு, வழி விடு, வழி விடு, வழி விடு. கண்ணே வாங்க, வாங்க, உங்களை பார்க்க வர.
கொஞ்சம் விலக்கி
இந்த பாசத்துக்காகவே ஒதுக்கப்பட்ட சின்ன குக்கர் சின்ன.
கிட்ட போமா,
ரெண்டு பேரும் நிக்கிறீங்க. வா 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 வாங்க, போதும், அவ்வளவுதான்.
போட்டோம் போட்டோம்.